வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற முத்திரை பெயர் ஸ்வேதா. ஸ்வேதானா என்ன தெரியுமா? வியர்வை. நம்ம உடம்பு வந்து இயற்கையிலேயே நம்மளுடைய உடம்போட டெம்பரேச்சர் ஹீட்டை ஒரே நிலையில் வைக்கிறதுக்கு நம்ம வெயில் காலத்தில் ஸ்வெட்டு உற்பத்தி ஆகுது, அதாவது வியர்வை உற்பத்தி ஆகுது. இது ஒரு இயற்கையான ஒரு ப்ராசஸ் தான். அதிகமாக ஸ்வெட் வந்தால் அப்புறம் உடம்பு கூலாகும். அந்த வியர்வை ஆவியாகும் பொழுது உடம்பு கூலாகுது. ஆனால் சில பேருக்கு முகத்தில், கை கைகளில், இந்த பாமில், கால் ஃபீட்டில், உள்ளங்காலில், உள்ளங்கையில் அதிகமாக ஸ்வெட் இருக்கும். சில பேருக்கு ஸ்வெட் அந்த ஆம்பிட்லேயும் இருக்கும். அப்புறம் சில பேருக்கு ஸ்வெட்டில் ஒரு துர்நாற்றம் கூட வீசும். இதையெல்லாம் எப்படி சரி பண்ணுறது? இதை வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு நீர் மூலகத்தை கரெக்டாக மேனேஜ் பண்ணணும். இது ஒரு ஒரு வித்தியாசமான இன்ட்ரெஸ்டிங் முத்திரைன்னு சொல்லலாம். இடது கையில் என்ன பண்ணுறோம்னா, இந்த சுண்டு விரல் மேலே மோதிர விரல் வச்சுக்கிறோம். ஆட்காட்டி விரல் மேலே நடு விரலை வைக்கிறோம். இந்த தம்பு இப்படி ஒரு ஹூக் ஃபார்ம் ஆகுது. வலது கையில் என்ன பண்ணுறோன்னா, சுண்டு ஜலமுத்திரை பண்ணுறோம். சுண்டு விரல் வந்து கட்டை விரல் மேலே ஏறிக்குது. அதே மாதிரி இந்த சாரி ஆட்காட்டி விரல் நேலமாக நீளமாக தான் இருக்கும். அந்த நடுவிரல் வந்து மோதிர விரல் மேலே. ஓகேவா? இந்த நடுவிரல் மோதிர விரல் மேலே இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த இடது கையோட கட்டை விரல் போயிட்டு ஒரு ஹுக்கு மாதிரி போட்டுக்குது. ஆட்காட்டி வலது கை ஆட்காட்டி விரல் நேராக இருக்கும். இந்த முத்திரை பெயர் தான் வந்து ஸ்வேதா முத்திரை. தெரியுதா? இதை நாபிக்கு கீழே வச்சுட்டு முதுகெலும்பு நேராக இருந்து ஆழ்ந்த மூச்சு விட்டு நம்ம முயற்சி பண்ணலாம். இது செய்யும் பொழுது சுத்தப்படுத்தும் முத்திரையை பண்ணலாம். நிறைய தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு யாருக்கு ரொம்ப அதிக ப்ராப்ளம் இருக்கோ ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து ஐம்பது நிமிஷம் வரைக்கும் கூட பண்ணலாம். சரியாகும் பொழுது நம்ம குறைச்சிக்கலாம். இன்னொரு தடவை காமிக்கிறேன். இடது கையில் இந்த மாதிரி தம்பை விட்டுடுறோம். வலது கையில் ஜலமுத்திரை பண்ணிட்டு இதை வந்து இந்த இட நடுவிரல் வந்து மோதிர விரல் மேலே ஏறிக்கிட்டு இடது கையோட தம்பை அதை ஒரு ஹுக்கு மாதிரி பண்ணிவிட்டு இதை நேராக வச்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் ஸ்வேதா முத்திரை. இதை செய்து நம்மளுக்குள்ளார இருக்க அந்த அதிகமான வேர்வையை கட்டுப்படுத்தலாம். வணக்கம்.